வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 20, வீம்பால் வந்த விளைவு. வீம்பால் வந்த விளைவு பாடத்தோட வினா விடை தான் பார்க்க போகிறோம். நான் லெசன் புத்தக பயிற்சி ரெண்டுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். லெசனை வாசித்து அந்த கதையை உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். புத்தக பயிற்சி எல்லாம் ஃபில் பண்ணியிருக்கேன். அதனோட வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா அதை பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வினா விடையை தான் பார்க்க போகிறோம். முதல் வினா, வணிகன் எதில் சென்று வாணிகம் செய்தான்? விடை, வணிகன் குதிரையில் சென்று வாணிகம் செய்தான். இரண்டாவது கேள்வி, வணிகன் வீரனிடம் என்ன கூறினான்? விடை, வணிகன் வீரனிடம் என் குதிரை முரட்டுத்தனமானது, அதனால் உன்னுடைய குதிரையை சற்று தள்ளி கட்டு என்று கூறினான். மூன்றாவது கேள்வி, வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை என்ன செய்தது? விடை, வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை எட்டி உதைத்தது. நான்காவது கேள்வி, வீம்பால் வந்த விளைவு இக்கதையிலிருந்து நீ உணர்ந்து கொண்ட கருத்து யாது? விடை, வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும் என்பதே இக்கதையிலிருந்து நான் உணர்ந்து கொண்ட கருத்து. சொல்வதை எழுதுக. வணிகன், குதிரை, வீரன், மரத்தடியில், நீதிபதி, நஷ்ட ஈடு, தீர்ப்பு, மன்னிப்பு, முரட்டுத்தனமானது, கால். ஓகே குழந்தைகளா, இதெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே புத்தக பயிற்சியை பாடத்தோடவே சேர்த்து முடிச்சுடுவேன். வினா விடையை மட்டும் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். எல்லா பாடத்துக்கும் வினா விடை அப்லோட் பண்ணுறேன். அது உங்கள் பரீட்சைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.